ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அபி ஏன் இப்படி ராகவுக்கும் மதுக்கும் கல்யாணம் பண்ணுங்கிற விஷயத்தில் பிடிவாதமாக இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மது கோயிலுக்கு போயிட்டு வந்து பிரசாதம் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அனு வந்து வாங்காமல் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அந்த நேரத்தில் ராகவும் அபியும் வராங்க. அபி வந்ததுக்கப்புறம் நாங்கள் கோர்ட்டில் அந்த மாதிரி 6 மாதம் டைம் கொடுத்தாங்க, ஆனால் நாங்கள் வேற ஒரு ஜட்ஜுக்கிட்ட விசாரித்தோம், நீங்கள் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னாவே கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ராகவுக்கும் மதுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்போ தான் அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்கங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப கோவப்படுறாங்க. ராகவ் அங்கேருந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தா அபி போய் மதுக்கிட்ட பேசுகிறாங்க. மது வந்து இந்த மாதிரி ராகவ் என்கிட்ட ஒழுங்காக சரியாகவே பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபி இருந்துக்கிட்டு கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாக போயிடும், நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள சமாதானப்படுத்தி பேசிட்டு போகிறாங்க. ரூமுக்கு போனால் ராகவ் சாராயம் குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. அபி வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் நிறையா பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நான் வேணா எங்கே வேணால் போயிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா அபி அப்படியே குழப்பமாயிடுறாங்க. என்னாச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ ராகவ் ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ்க்கு வராரு. பார்த்தா அபி எங்கன்னு பாட்டி கேட்கும்போது அபி இங்கே தான் இருப்பாங்க நான் நினச்சி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அபியை பார்த்தா காணா, ஃபோன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. எல்லா பக்கட்டும் தேடி பார்த்துட்டு இருக்காங்க, எங்கேயுமே யாருமே காணா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இங்கே பார்த்தா எல்லாம் இப்போ பதட்டமாக நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன் போயிடுறாங்க. இப்போ இந்த விசக்கிருமிங்க ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா சுந்தரி, நான் வந்து மதுக்கிட்ட இந்த மாதிரி பேசினேன், மது அதனால் போய் அபிக்கிட்ட பேசுனாங்க, அதனால தான் அபி வீட்டை விட்டு போயிட்டாங்களாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா கரெக்டாக மது வராங்க. மது வரும்போது பார்த்தா மது சொல்கிறாங்க, அந்த மாதிரி அபி கூப்பிட கூப்பிட பேசாமல் ரொம்ப கோவமாக போகிறாங்க அப்படிங்கும்போது மறுபடியும் பார்த்தா சுந்தரி மதுக்கிட்ட நல்லா குழப்பம் பண்ணுற மாதிரி பேசிடுறாங்க. உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிற மாதிரி பேசிட்டு அந்த பக்கத்து பார்த்தா ராகவ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ஏன்னா விட்டு கொடுத்துறாத அபி, நீ மதுவை விட்டு கொடுத்துறாத ராகவ அப்படின்னு சொல்லி மது கிட்ட பேசுகிறாங்க. மது நான் எந்த சூழ்நிலையிலும் ராகவோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ராகவ் போய் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. இப்போ தான் பார்த்தா ஆகாஷ் ஃபோன் பண்ணி ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, அதாவது வந்து ராணி அக்கா வீட்டில் இருக்கிறதா சிங்காரண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அங்கே போய் பாருங்கங்கும்போது இது கூட விஷயத்த சொல்லாமல் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நேராக ராகவ் வந்து அந்த ராணி அக்கா வீட்டுக்கு அங்கே அவங்க போயிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து அபிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, உன் ஃபோனாவது ஆன் பண்ணி வைக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி ஆன் பண்ணி வைக்காம வந்துட்டேன், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ராகவ் எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. ராகவுக்கும் மதுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதுக்குண்டான விஷயத்தில் தான் நான் கோவமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்தது தான். இப்போ ராகவ் இங்கே தேடி வந்துட்டாரு, இதுக்கப்புறமும் அபியை வந்து நம்ம எதுவும் கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு அபி கேட்குற அந்த சத்தியத்தை பண்ணி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நமக்கு இருந்த குழப்பமும் இப்போ தீர்ந்துருச்சு. ஏன்னா டிவைஸுக்கு அப்ளை பண்ணாவே இங்கே கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒருவேளை நிச்சயம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உண்மை தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.